வேலை செய்யுங்க, ஒற்றுமையாக வேலை செய்யுங்க. என் தங்கச்சி மயிலாடுதுறை வெல்லணுங்க, காளியம்மா மயிலாடுதுறை வெல்லணுங்க. இங்கே இன்னொரு தங்கச்சி நாகப்பட்டினத்து வெல்லணுங்க, இன்னொரு தம்பி தஞ்சாவூர் வெல்லணுங்கிறான், ராஜேஷ் திருச்சி வெல்லணுங்கிறான். ஒவ்வொருத்தரும் அவரவர் இலக்கை நோக்கி நீங்கள் பாயுங்க. அப்படிங்கும்போது மொத்தமாக நம்ம 40 தொகுதிகளிலும் வெல்லணும், வெல்லணும். உங்களுக்கு பலமுறை அண்ணன் சொல்லியிருக்கிறேன், நாம் பொறுக்கு விதை மரபினர், பொறுக்கு விதை மரபினர். தோட்டத்தில் தோட்டம் முழுக்க கத்தரிக்காய் இருக்கும், தோட்டம் முழுக்க வெண்டைக்காய் போட்டிருப்போம், வெண்டைக்காய் தோட்டம் முழுக்க நாங்கள் முருங்கை செடி வளர்ப்போம். ஆனால் அதில் ஒரு முருங்கைக்காயை விதைக்கி விடுவோம். அதில் புடலங்காய் பந்தலை பார்த்துக்கிட்டே போவோம். இந்த காய் விதைக்கணுன்னே அதில் ஒரு சிவப்பு துணியை கட்டி விடுவோம். அப்போ பார்ப்போம் கத்தரிக்காய் இது விதைக்கணுன்னா அந்த காம்பில் கட்டி விடுவோம். எது வீரியமாக, எது பார்க்க நன்றாக இருக்கோ, இது நல்லா வருது வீரியமான விதையாக இருக்குன்னா அதை விதைக்கி வைப்போம். இப்போ நீங்கள் கிடா சண்டை எதுக்கு விடுறான் நம்ம முன்னோர்கள் நினைக்கிறீங்க? பொழுதுபோக்கு இல்லை, பொழுதுபோக்கு இல்லை என் உடன் பிறந்தவர்களே. கிடாயும் கிடாயும் மோத விட்டு அதுல வெல்கிற கிடா எதுவோ அதை இனப்பெருக்கத்துக்கு வைத்துக் கொள்ளுவான். தோத்த கிடாயை வெட்டி கறியாக்கிட்டு போயிடுவான். சேவல் சண்டை எதுக்கு? அதுவும் not entertainment. அவன் மோத விடுவான் சேவலையும் சேவலையும். வென்ற சேவல் இனப்பெருக்கத்துக்கு இருப்பான், தோற்ற சேவல் அரை மணி நேரத்தில் அடுப்புல கொதிப்பான். இதுதான் நடக்குது, நடக்கும். இது காரணம் என்ன? சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட். தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும். டார்வினுடைய தத்துவம். இது ஆட்டுல இல்ல, மாட்டுல இல்ல, நாயில, நரியில இல்ல, புல்லுல இல்ல, பூண்டுல இல்ல, பூச்சியில இல்ல, வண்டுல இல்ல, மனிதன்ல இருக்கு. தகுதி உள்ளவன் தப்பி பிழைப்பான். இதான் தத்துவம். இதை என் தலைவன் வேற வடிவில் சொல்வான், வல்லவன் வெல்வான், கொள்பவன் வெல்வான். இதான் கோட்பாடு. அப்ப தகுதி உள்ளவன் வெல்வான். இந்த பொறுக்கு விரை மரபினர்னால எத்தனை லட்சம் கூட்டம் இருக்கலாம், அதுல வீரன் யாருன்னு தகுதியானவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும். 20 பெண்கள் முடிவு பண்ணிட்ட, நான் 20 பெண்கள்ல தகுதி வாய்ந்த பெண், தற்கறிவுள்ள பெண். அறிவை எப்படி ஒருத்தன் மதிப்பிடுறான்? சாக்ரட்டிஸ் என்ன சொல்றான்? ஒருவன் எழுப்புகிற கேள்விக்கு ஒருவன் சொல்லுகிற பதிலை வைத்து அவன் அறிவை மதிப்பிடக் கூடாதுங்கிறான் சாக்ரடீஸ். பிறகு எதை வச்சு மதிப்பிடுவ? ஒருவன் எழுப்புகிற கேள்விக்கு இன்ன ஒரு கேள்வியவே பதிலாக எவன் தருகிறானோ அதை வச்சு தாண்டா அவன் அறிவை மதிப்பிடணுங்கிறான். அதுக்கு பேர் தான் தற்கறிவு. வாதத்திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கிறான். அத வாதத்தில் தோற்றவன் அவதூற கையில் எடுத்துருவான்டா. அது தெரியாதா? நம்ம கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதவன் அவரை பத்தி தெரியாதாங்க, அவருக்கு எங்கிருந்த காசு வருதுங்க, அது அப்படிங்க இப்படிங்க இப்படி பேச ஆரம்பிச்சிருவான்.
அதை தகுதி உள்ளவர்களை தேர்வு செய்திருக்க. நம்ம பிள்ளைகள் எல்லாம் படிச்சிருக்காங்க, ஆனால் போட்டிக்கு கூப்பிட்டா எனக்கு பயமா இருக்குன்னு. போர்க்களத்தில் போய் சைனைடு குப்பியை கழுத்தில் கட்டி போரில் போய் போரிட்டு மாண்டு போன இனத்தில் குளத்தில் பிறந்துட்டு இப்படி பேசினா இப்படி? புருஷன் செத்து போன பிறகு முக்காடை போட்டு மூலையில் உட்காந்து மூக்கு சிந்திட்டு அழாம இழந்த நிலத்தை மீட்டே தீர்வேன்னு புருஷன் பணத்து மேலே சத்தியம் பண்ணிட்டு கைப்புள்ள தூக்கிட்டு போனவன் எல்லா பயிற்சியும் வாள் வில் வேல் எல்லா பயிற்சியும் கற்றுக்கொண்டு வந்து இழந்த நிலத்தை மீட்டெடுத்த மானமரத்தி வேலு நாச்சியார் மரபுல வந்துட்டு நீ இன்னும் இந்த தேர்தல் அற்ப தேர்தல் களத்துல ஏன்னா வேட்டு வெடிக்கிற இடத்துல நிற்க போற, ஓட்டு கேட்கிற இடத்துல நிற்கிறதுக்கு இவ்வளவு பயப்படுற? அது பயமா இருக்கு. நீ என்ன பயம்? அதுல 20 பேரை தேர்வு செய்ய வேண்டியிருக்கு. அப்படி தேர்வு செஞ்சவங்க தான் இந்த பாருங்க. ஒன்று என் தங்கை காளியம்மாள். காளியம்மாளை நான் புதுசாக அறிமுகப்படுத்த தேவையில்லை உங்களுக்கு. ஆமாம், என்னுடைய குலதெய்வம் காளி தெரியுமா உங்களுக்கு? எனக்கு குலதெய்வம் வீரமா காளி. அது மாதிரி நம்ம கட்சியில் ஒரு குலதெய்வம் இருக்குது, காளியம்மாள். நமக்கு அது கஷ்ட கஷ்டங்களெல்லாம் அது பார்த்துக்கிறோம். அடுத்து என் தங்கை கார்த்திகா, பெரிய கெட்டிக்காரி. ஆள் உயரம் இல்லாமல் இருக்கலாம், அறிவு ரொம்ப உயரம். ஆமாம், புரியுதா? அடுத்து என் மகள் தேன்மொழி. இந்த இன்னொரு மகள் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். 3 பேருமே பேராசிரியர், அவங்க அக்கா தங்கை 3 பேருமே. எங்கள் அப்பா என்கிட்ட பேசும்போது ஒரு நாள் அலை தெருவில், மகளே அப்பாவுக்கு ஒரு உதவி செய்யணும்னு. இல்லை இல்லை எனக்கு ஒரு உதவி செய்யணும். அப்பா நீங்கள் தான்ப்பா எனக்கு உதவி செய்யணும். என்னதை சொல்லு அப்படின்னு. எப்படி பார்த்தாலும் தேர்தலில் போட்டிட்டா வேலையை விட்டு தூக்கிடுவான். அவ தூக்க மாட்டான், அவன் என் தம்பி தானே, எடுக்க மாட்டான். எடுத்துட்டா என்ன, இன்னொரு தம்பி கல்லூரி வச்சிருக்கான், அந்த கல்லூரியில இந்த கல்லூரியை ஷிஃப்ட் ஆகிக்க வேண்டியதுதான். அப்பா நான் என்னப்பா செய்யறது, போட்டியிடு, எதா இருந்தாலும் பார்த்துக்கிறோம். சரிப்பா ஓகே, வந்து நிற்கிற பாருங்க. அதான் ஒண்ணுதான் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், எது ஒன்றையும் இழக்க தயாராக இல்லாதவன் பிரிதொன்றை அடைய முடியாது. வேலை போட்டோம், இதுதான் முதல் வேலை, இதுதான் முதல் வேலை. அந்த வேலைக்கு தன்னை அணியப்படுத்தி கொண்டு வந்து நிற்கிற என் மகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அது ஒன்றும் இல்லை. இப்போ தான் நாம் தமிழர் இப்போ என் தம்பி இருக்கான்ல ராஜேஷ், ஜல்லிக்கட்டுல அவனை அறியாதவங்க இருக்க முடியாது. அவனுக்கு தனிப்பட்ட முறையில் அவன் மேலே எனக்கு வருத்தம். போன தேர்தலில் நிற்க சொன்னேன். இந்த அந்த யோசிச்சு சொல்கிறேன்னு நேரம் போயிடுச்சு, வேற ஆளை நிறுத்திட்டோம். அப்போ இந்த வாட்டி பார்த்துட்டு போகலான்னு இருந்தேன். பார்த்துட்டுலாம் போகாத, போய் நில்லுன்னு அவள் வலுக்கட்டாயமாக நிறுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு கேடர் தேவைப்படுறான். முன்னாடி நிற்கிறவன் வீரனாக இருக்கணும்.
ராஜேஷ் நீங்கள் வாங்க ராஜேஷ், உங்களுக்கு ஒரு 2 கோடி கொடுக்குறேன், அப்படியே போட்டியிருந்து நம்ம கட்சிக்கு வாங்க, நம்ம மேடைக்கு வாங்கன்னா போகாத சிங்கமாக இருக்கணும். அதுதான் முக்கியம். இங்கே எனக்கு பணத்தை விட என் இனம் முக்கியம், அதன் மானம் முக்கியம்னு நினைக்கிற வீரர்கள் தான் இந்த களத்துக்கு சரியாக வருவான். நீங்கள் 40 பேரை மேடையில் பார்க்கும்போது அண்ணன் இந்த 40 பேரை தேர்வு செய்ய என்ன பாடுபட்டிருப்பேங்கிறத எனக்கு பக்கத்திலிருந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். இந்த பெரம்பலூருக்கு மட்டும் ஒரு 15-20 பேரை தேர்வு பண்ணி தேர்வு பண்ணி தேர்வு பண்ணி, அதனால எனக்கிட்ட செந்தமிழில் வாழ்த்து வாங்கின பிள்ளைகள்லாம் நிறைய இருக்கிறான். அதில் அதிகமாக வாழ்த்து வாங்கினது துறை, அப்புறம் இந்த இருக்கிறார் அது ஹுமாயூன் அவர். எல்லாம் சமூக நீதிப்படி பிரதிநிதித்துவப்படி மீனவர்கள்னா 2, ஒரு கிறிஸ்தவ மீனவர், ஒரு இந்து மீனவர். அகமுடையரா 2, கள்ளரா 2, மறவரா 2, ஒவ்வொருக்கும் பார்த்து முத்தரையரா உடையாரா பிள்ளையா எந்த சமூகத்தையும் விட்டு அதுலேயும் சில சமூகங்கள் விடுபட்டு போயிட்டுது. அதுக்கு நம்ம வருத்தம் தெரிவித்து 26ல் அந்த 214 பாராளுமன்ற தொகுதியில் அதை சரி பண்ணோம். இது இவ்வளோதான் இருக்கு. என்னை வந்து மருத்துவர்களை சந்திக்கும் போது எங்கள் ஐயா பழனிவேலு எனக்கு தெரியும், ஜெம் மருத்துவமனையினுடைய நிறுவனர், என் தம்பி செந்தில், 2 பேரும், அண்ணா நீங்கள் கடுமையாக உழைக்கிறீங்க, ஐயா என் மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க, அன்னைக்கு நீங்கள் நல்ல ஓய்வு எடுத்துக்கணும், நல்ல ஓய்வு எடுத்துக்கணும் அப்படின்னாரு. சிரிச்சேன், என்னங்க என்ன அது எனக்கு 24 மணி நேரம் பத்தலை, எதையாவது ஒரு இதை அந்த ஏதோ இந்த சிஸ்டம்லாம் மாத்திர மாதிரி இருக்காங்க, மாற்றி 48 மணி நேரம் ஒரு நாளைக்கு ஆக்குனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நேரம் சரியாக இருக்குன்னா. அவர் சிரிக்கிறார், ஏன் சிரிக்கிறார்? இதைத்தான் நானும் சொல்லாமல் இருக்கேன், எனக்கும் பத்தலை அப்படின்னு. ஏன்னா அவர் அறுவை சிகிச்சை நிபுணர், எனக்கு நிறைய நோயாளிகள் காத்திருக்காங்க, ஒரு நாளைக்கு இவ்வளவு தான் பண்ண முடியுது, பாவம் என்ன செய்யறது, 48 மணி நேரம் ஒரு நாளைக்குன்றதா நம்ம நிறைய வேலை செய்யலாம், அவ்வளோ உழைச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால மிக தகுதி வாய்ந்த பிள்ளைகளை தேர்வு செஞ்சு 40 பேரையும் நம்ம நிறுத்துகிறோம். இவங்களையாவது இப்போ சொல்லி நிறுத்துகிறோம், மற்றவங்கள போய் வேலையை செய்யுங்கன்னு அறிவித்து வேலை நடக்குது. விரைவில் விரைவில் சென்னையில் ஒரு பெரிய கூட்டத்தை போட்டு 40 பேரையும் ஒரே மேடையில் ஏற்றி அறிவித்து அடுத்த நாள்லேருந்து பரப்புரையை நம்ம தொடங்குவோம். அதுக்குள்ள சின்னம் என்னன்னு இன்னும் ஒரு 4-5 நாளில் உறுதி செஞ்சிருவோம். அது வரைக்கும் விவசாயி தான் நம்ம சின்னம். விவசாயி நாம் தமிழர் கட்சியின் சின்னம் இல்லை, உலக மாந்தர்களின் அன்னம். அதை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யுது. சின்னம் இருந்தால் தான் நான் விவசாயியா, நம்ம இல்லைனாலும் விவசாயி தான். அதனால் நமக்கு கொடுக்காம வழியே கிடையாது, நமக்கு தான் தரணும். நம்பிக்கையோடு வேலை செய்யுங்க.